தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலினுக்கு ஒரு 3-4 கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கோம். எங்கள் ஊர் வந்து மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி வட்டம் கல்லணை கிராமம், கல்லணை, புதூர், நெடுங்குளம், அச்சங்குளம், இந்த சுற்றி இருக்க கிராமத்தில் சுமார் வந்து ஒரு 9-10 குவாரி இயங்கிட்டு இருக்கு. ஒரு 8 கிரஷர் இயங்கிட்டு இருக்கு. இது வந்து ஓனர் தான் அத்தனை பேர் இருக்காங்க. வந்து ஓனருக்கு 2-2 குவாரி இருக்கு. இதை வந்து நாங்கள் ஒரு 45 நாளாகவே போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இது வரைக்கும் எந்த ஒரு செவியும் சாய்க்கல. நாங்கள் collector, DD mines, AD mines, இந்த ஆர்டிஓ ஆஃபீஸு, தாசில்தார் ஆஃபீஸு எல்லா இடத்துலையும் மனு கொடுத்துட்டோம். திருப்பி திருப்பி பொல்யூஷன் கண்ட்ரோல், திருப்பி திருப்பி நம்ம சார் ஐயா டிஎஸ்பி சார் சொன்னார், திருப்பி திருப்பி இப்போ மனு கொடுங்க, கதவை தட்டுங்கண்டாரு. திருப்பி திருப்பி நாங்கள் போய் கதவை தட்டுறோம், கதவை தட்டுறோம், கதவை தட்டுறோம். லாஸ்ட்டாக கலெக்டர் சொல்கிறது, என் கையில் இவ்வளவு அதிகாரம் இருக்கா சந்திரன் அப்படின்னு கேட்குறாரு. என் பேரை தெரிஞ்சு அப்படி கேட்குறாரு. அந்த ஒரு கேட்கலாம் நமக்கு எவ்வளவு இருக்கும்னு நமக்கு தெரியல. எங்கள் மக்கள் இத்தனை மக்கள் போராடுறாங்க, கலெக்டருக்கே அதிகாரம் இல்லைன்னு கலெக்டர் சொல்றாரு. அப்புறம் யாருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது? நீ நேரா நம்ம மைன்ஸ் மினிஸ்டர் ஒரு துரைமுருகன் ஐயா தான் வந்து இதை பார்க்கணுமா, இதை ஆய்வு பண்ணணுமா? அவர் சொல்றாரு, கூசாம சொல்றாரு, ஆய்வு பண்ணோம்ட்டாரு. அங்க ஒரு சுடுகாடு இருக்கு, அந்த சுடுகாடை ஒரு சுத்து சுத்திட்டு அந்த வண்டி வந்துருச்சு. இந்த அம்மா ஆர்டிஓ மேடம் வண்டி வந்து சுடுகாடை ஒரு சுத்து சுத்திட்டு திருப்பி வந்துருச்சு. அதுல வந்து ஆய்வு பண்றதுக்காக இந்த குவாரி ஓனர் சோனியா குவாரி ஓனரை கையில கூப்பிட்டு ஆய்வு பண்றாங்க. மக்களெல்லாம் கூப்பிடணும், அது என்னன்னா மக்களுக்குலாம் தெரியும். ஓனர்ல கூப்பிட்டு ஆய்வு பண்றாங்க. நாங்க கலெக்டரை பார்க்க போனா நாங்க சும்மா போறோம். அவங்க வந்து முதலாளி பூரா முதலாளியுமே வராங்க. இதுல வந்து ஆர்ஆர்னா யாஸ்மின், சோனியா, தில்லை நடராஜ் அவர் தான் அவரு, நம்ம ஒரு பழைய மகாலிங்கம் சேர்மன் மகாலிங்கம், அப்புறம் எஸ்எஸ்ஆர் ரத்னா, அப்புறம் இன்னொரு சின்ன சின்ன முதலாளிகளாம் இருக்காங்க. அவங்களாம் ஆய்வு சேர்ந்தவங்க. சின்ன சின்ன முதலாளி, இந்த மாதிரி முதலாளிகள் நிறைய இருக்காங்க. இதை பூரா ஆய்வு பண்ற வரைக்கும் எந்த குவாரியுமே இயங்கக்கூடாது. இதை பூரா ஆய்வு படுத்தி இதுன்ற வரைக்கும், வரைமுறைப்படுத்துற வரைக்கும் கேட்டால் நாங்கள் தானே கவர்மெண்ட் தானே இது கொடுத்துட்டோம், அப்ரூவ்டு கொடுத்துட்டோம்னு சொல்றாங்க. கவர்மெண்ட் கொடுத்த அப்ரூவ்டு அது பூரா முறைகேடாக நடந்திருக்கு. அவங்க ஒரு துண்டு பேப்பர் கொடுத்தா ஒரு ஒரு இது பண்றதுக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க அப்ரூவ்டு கொடுக்கறதுக்கு துண்டு பேப்பர் கொடுத்தா கிராமத்தில் கூட்டம் போட்டா, நோட்டீஸ் ஓட்டினா நோட்டீஸ் போட்டு ஓட்டினா, அது போட்டா இது போட்டோம்னு பூரா பொய்யான தகவல் 1000 தகவலை நாங்கள் சேர்த்து வச்சிருக்கோம். எங்க ஊர் மக்கள் யாராவது இது வரைக்கும் அந்த குறைதீர்ப்புக்கு இதுக்கு போயிருக்காங்க, அந்த குவாரி நடத்துறதுக்கு எல்லாம் எங்க ஊரை விட்டு விட்டு மேலே கோட்டையில போடுறேன், திருப்புறமண்டலத்தில் போடுறேன், பக்கத்து ஊரில் போடுறேன், கொம்பாடியில் போடுறேன். எங்க ஊர் மக்கள் யாராவது இதில் கையெழுத்து போட்டுருக்காங்க பாருங்க. பேர் மாத்திரம் எங்க ஊருக்காரங்க பேரை போட்டு வச்சிருக்காங்க. ஆனால் யாருமே எங்க ஊர் மக்கள் இது வரைக்கும் எந்த 20 வருஷமாவே இந்த என்னைக்கு இது வந்துச்சோ, இந்த முதலாளிகள் உள்ள வந்தாங்களோ, கார்பரேட் கம்பெனி உள்ள வந்துச்சோ, அதுல இருந்து எந்த ஆளுமே எங்க ஊருக்காரங்க எந்த ஒரு இதுவுமே கையெழுத்து போடல, எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஆனா இது பூரா முறைகேடா நடக்குது. பூரா முறைகேடு. குண்டாறு அழிச்சிட்டான், எங்க ஊருக்கு அம்மா வர்றதை பூரா அழிச்சிட்டான், பூராமே அழிச்சிட்டான். இதை ஆய்வு பண்றதுக்கு தான் நாங்க இந்த பாருங்க, இந்த சிவப்பு கலர்ல இருக்க பூரா குவாரி பூரா வாங்கிட்டாங்க. இந்த சிவப்பு கலர்ல இருக்க பூரா வாங்கிட்டாங்க. இதுல எங்க ஊர் எங்க இருக்கு பாருங்க. இதுல நாங்க என்னத்தை சொல்றது, சிவப்பு கலர்ல இருக்க பூரா வாங்கிட்டேன். இன்னொரு தான் இருக்கு.
இந்த மாதிரி இருக்கு. இது வந்து அச்சங்குளம் பஞ்சாயத்து, ஒரு பஞ்சாயத்துல இவ்வளவு வாங்கிட்டேன். மொத்தமே இதுல எங்களுக்கு இருக்கிறத மொத்தமே 60 ஏக்கர் 70 ஏக்கர் தான் இருக்கு.
கல்லணைக்குள்ள விவசாய நிலம் இதுதான்.
பாருங்க, இதுல பூரா
இதுல பாருங்க, கம்மாய் வர்ற கம்மாய் தண்ணி நீர் இதுல பூராமே குவாரி.
தண்ணி எங்கே வருது? ஒரு 6 வருஷமாவே எங்க ஊருக்கு தண்ணியே வரல. ஒரு 6 வருஷமாவே எந்த ஒரு தண்ணியுமே வரல. அப்படி இருக்கு. எங்களை காப்பாத்துங்க. கலெக்டர் வரணும். கலெக்டர் அதிகாரம் இல்லை. அப்புறம் யாருக்கு அதிகாரம் தான் அந்த அதிகாரம் உள்ள ஆளு கண்டிப்பான முறையில் அங்க வரணும். இல்லைன்னா நாங்க இங்கிருந்து போகவே மாட்டோம். நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, இல்லைன்னா எங்களை கொல்லுங்க, அவ்வளவுதான். எங்க ஊர் மக்களை கொல்லுங்க, கல்லணை மக்களை கொல்லுங்க, புதூர் மக்களை கொல்லுங்க, எங்க மக்களை கொண்டு குமிச்சிருங்க, அரசு குமிச்சிருங்க. இல்லைன்னா எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே தேவையில்லை. நன்றி, வணக்கம்.
நான் கல்லணை தான், கல்லணை தான் என் சொந்த ஊர். நாங்கள் சின்ன பிள்ளைலேருந்து அங்கே தான் வாழ்ந்தோம். இப்போ ஆய்வு பண்ணுறோம்னு ஒரு வாரத்துக்கு முன்னே ரிப்போர்ட் எல்லா பேரும் வந்து கொடுத்தாங்க. ஏன்னா அதுக்கு என்னமே நீங்கள் முடிவே எடுக்கலை. பழசை நிப்பாட்டி தரம்னு வேறு கையெழுத்து தான் போட்டு கொடுத்துருக்கீங்க. புதுசாக பழசு வந்து ஆய்வு பண்ணுறோம்னு வேறு சொல்லியிருக்கீங்க. ஆய்வு பண்ணீங்களா? யார் வந்து பண்ணீங்க? ஒரு விவோ முதற்கொண்டு எங்கள் ஊருக்கு வந்தாங்களா? ஆடியோ சார் வந்தாரா? கலெக்டர் வந்தாங்களா? 45னா போராடலாம்ல. ஒரு சார் கூட எங்கள் ஊருக்கு வரவே பாதையே தெரியலையா? அது என்ன சார், ஒரு குடும்பம் வாழ்றதுக்கு ஒரு ஊரவே கொல்லணும்னு நினைக்கிறீங்க? ஒரு ஊரு முக்கியமா, ஒரு குடும்பம் முக்கியமா? அவங்க என்ன நல்லா பார்த்தா 10 குடும்பம் இருப்பாங்களா கரசக்காரங்க? அவங்க வாழலாம். ஒரு 1000 குடும்பம் சாகலாமா? இது எந்த ஊர்ல சார் உங்களுக்கு நியாயமா படுது? இதுக்கு எல்லா பேருமே துணை போறீங்க, இது நியாயமா உங்களுக்கு? அப்படின்னா எல்லாம் நாங்கள் குழந்தை ஊட்டியெல்லாம் சாகட்டும், அவங்க குழந்தை ஊட்டியெல்லாம் வாழட்டுமா? நீங்க துணை போனீங்க இல்ல, அது உங்களுக்கே மனசாட்சி உறுத்தலையா? ஒரு குடும்பத்தை ஒரு ஊரவே சாகடிக்கிறோம்னு உறுத்துதா உறுத்தலையா சார்? எங்களுக்கு கலெக்டர் வந்து எங்க முன்ன பேசணும். புதுசு வராது, பழசு ஆய்வு செய்கிறோம், இனிமேல் எந்த குவாரியுமே நடக்காது, கிரசரும் எதுவுமே எங்க ஊருக்கு இனிமேல் நடக்காது அப்படின்னு எங்களுக்கு உறுதிமொழி கொடுத்தா தான் இன்னைக்கு இந்த இடத்த விட்டு நகழ்வோம்.
எத்தனை குவாரி இருக்கு? எத்தனை கிராமம்?
எங்க ஊர்ல ஒரு 7-8 கரசர் இருக்கு, 7 குவாரி இருக்கு.
7 குவாரி இருக்கு சார்.
எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்கு. நாங்க எங்க ஊர் மக்கள் ஊரா எந்த ஆபீசர்ல நாங்க மனு கொடுக்கல, எந்த ஆபீசர்ல நாங்க மனு கொடுக்காம இருக்கோம் அதை சொல்லுங்க முத. எல்லா ஆபீசர்களுமே போய் மனு கொடுத்துருக்காங்க. யார் மனு கொடுக்காம இருக்கா? எல்லா பேருமே போய் அவங்க வேலையை விட்டுட்டு ஒரு ஊருக்காக ஒரு 10 பேர் எல்லா பேரும் போய் மனு கொடுத்துக்கிட்டே இருக்க வேலை மாதிரி. அப்புறம் எங்க மனுவெல்லாம் என்ன வடை கிடைக்கா போகுது? ஏன் சார் வடை கடைக்கு தூக்கி போட்டுறீங்களா? பார்த்துட்டு இப்படி தூக்கி குப்பையில பார்த்து ஒரு நியாயத்தை சொல்லுங்க. இல்லாட்டி நாங்கள் இந்த இடத்த விட்டு காலியே பண்ண மாட்டோம். எத்தனை மணி ஆனாலும் சரி, இன்னைக்கு நைட் ஆனாலும் சரி, மறுநாள் காலையில் ஆனாலும் சரி, அதுக்கு இன்னும் 10 ஆனாலும் சரி, நாங்கள் இந்த இடத்த விட்டு காலியே பண்ணவே மாட்டோம்.
யாரும் அந்த அதிகாரி 5 பேர் வந்து எங்களுக்கு வந்து தீர்வு சொல்லாம நாங்கள் போக மாட்டோம் சார்.
கலெக்டர் எங்களுக்கு நேரம் வரணும். கலெக்டர் அன்னைக்கு 10 பேர்த்த கூட்டு போய் கூட கோயில்ல ஆடியோ சார் எல்லா பேருமே கையெழுத்து போட்டு அந்த பேப்பர் கூட எங்கிட்ட தான் இருக்கு. இதுக்கு எங்க கொடுப்பா
அது அந்த அதுக்கு எந்த இது வச்சிருக்காங்க?
இந்த அவங்க கையெழுத்து போட்டு கொடுத்தாது. ஒரு நாள் வந்து எங்க ஊர்ல அதை ஆய்வு செஞ்சாங்களா? இந்த ஒரிஜினல் இந்தாங்க, ஆய்வு செஞ்சாங்களான்னு கையெழுத்து போட்டவங்களே நீங்களும் கூப்பிட்டு
ஒரிஜினல் பத்திரமா வாங்கிக்கோங்க.
பூராமே கையெழுத்து போட்டிருக்காங்க எல்லாமே.
கேளுங்க. பாருங்க, ஆய்வு செஞ்சவங்களை கூப்பிட்டு கையெழுத்து போட்டவங்களை கூப்பிட்டு இந்தாங்க, ஒரு நாள் கல்லணை கிராமத்துக்கு போனீங்களா, பாதை எங்கிட்டு இருக்குன்னு முதல்ல கேளுங்க. கல்லணைக்கு எப்படி பாதை போதாண்டு கேட்டு சொல்லுங்க. நீங்களும் மீடியாக்காரங்க தான், நீங்களுமே பாதி எங்களுக்கு கொலை செஞ்சீங்க. மீடியாக்காரங்களுமே எந்த நியூஸ்ல நீங்க போட்டீங்க?
எல்லாமே மீடியா எடுக்கிறீங்க கேட்டுக்கிறீங்க, எந்த ஒரு இதுவுமே வர மாட்டேங்குது.
நியூஸ்ல நீங்க எந்த மீடியாக்காரமே போடவே இல்லை. ஆனா எங்களை எடுத்துட்டு மட்டும் போனீங்க.
பூராத்துக்குமே பணத்தை கொடுத்து அடைச்சா நாங்கள் என்னதான் பண்றது?
எங்க ஊர்ல அந்த எடுத்துட்டு போனீங்களா சார்? நீங்க யாராச்சும் போட்டீங்களா? பணம் உங்க எங்கேயுமே பணம் பேசுது.
எல்லாமே பணத்தவே கொடுத்து நீங்கள் வாங்கிட்டே இருந்தீங்கன்னா நாங்கள் எங்கே போய் இதை கம்ப்ளைண்ட் பண்ணுறது சொல்லுங்க.
பணத்தையும்.
நாங்கள் கல்லணை புதூரில் ஏன்னா எந்த ஒரு அதிகாரி வந்து என்னன்னு கேட்கல. பூராமே என்னமோ சொன்னாப்புல நாங்கள் எங்கேயும் போராட்டத்துக்கு போகிறோம்னு சொன்னோன்னே பூரா அதிகாரிகள் வந்து எங்களை மிரட்டி வீட்டில் உட்கார வச்சுறாங்க. ஏன்னா இதில் போராடி அந்த என்ன வருது ஆடியோ நான் இது ஒரு 5 பேர் கையெழுத்து போட்டாங்க. எங்களுக்கு உங்களுக்கு என்னன்னு கேட்டு கொடுக்குறோம்னு சொல்லி சொன்னாங்க. யாருமே இது நாள் வரைக்கும் எந்த இதுவுமே வந்து எங்களுக்கு சொல்லலை. நான் எங்களுக்கு எங்கே நாங்கள் எங்கே சார் போகிறது? எங்கள் ஊரவே அழிக்கிறாங்க. எத்தனை 300 அடி ஆழம் தோண்டியிருக்காங்க, 300 350 அடி ஆழம் தோண்டியிருக்காங்க. அதை ஆய்வு செய்யணும், இந்த கிரசரை ரத்து செய்யணும். அது என்னன்னு நீங்கள் கேட்டு கொடுக்கணும். நாங்கள் இல்லைன்னா நாங்கள் போக மாட்டோம். நாங்கள் வாட்டில் பஸ்ஸில் காரில் விழுந்து சாகுறோம். இல்லைன்னா பூராமே எல்லாருமே ஊருக்கு போகிற ஐடியாவே இல்லை சார். எங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும், எல்லாமே கேட்கணும். பூரா அதிகாரிகள் இப்போ எங்களுக்கு கையெழுத்து போடுங்க, 5 பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க. 5 பேருமே வந்து எங்களுக்கு வந்து பதில் சொல்லணும் சார். நாங்கள் இல்லைன்னா நாங்கள் போக மாட்டோம். இவ்வளோ நாளாக நாங்கள் போராடி என்ன சார் நடக்குதுங்க? பணம் தானே உங்களுக்கு பெருசு. பணத்தை வச்சு எங்கள் பூரா பேருமே எங்களை பூராமே கொல்லணும்னே முடிவு எடுத்துட்டீங்களா நீங்கள்? பணம் தான் பூராமே. நாங்கள் எங்கெங்கே போய் பெட்டிஷன் கொடுக்குறோமோ அங்கேருந்து எந்த விதமான ஒரு இதுவுமே வரல, எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்கிறாங்கல்ல. என்ன நடக்குதுன்னு எங்களுக்கே தெரியல. நாங்கள் ஊரே ஒன்று செத்தா தானே நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்களா? சொல்லுங்கள், அதை சொல்லுங்கள், என்ன நடக்குது? இந்த போலீஸ் பூரா பூரா அந்த வந்து நாங்கள் போகிறோம்னு சொன்னோன்னே உங்களுக்கு யாரும் நாங்களா சொன்னோம் நாங்கள் இந்த மாதிரி போகிறோம்னு சொல்லி உங்களுக்கு யார் தகவல் கொடுத்து எதனால் எங்களை எங்கள் ஊர் மக்களை பூரா மிரட்டி வச்சுருக்கீங்க? நீங்கள் போகவே கூடாதுன்னு சொல்லி எங்களை போனவங்களை பூரா திருப்பி விட்டீங்கல்ல. நீங்கள் அதுக்கு தக்கன எங்களை ஊரில் வந்து நாங்கள் எங்கிட்ட பேசி என்னன்னு முடிவு சொல்லணும்ல. எந்த இதுவுமே சொல்லாமல் எதுவுமே பேசாமல் நாங்களா 40 நாளாக ஊரில் கத்திக்கிட்டே கிடக்கும். நீங்கள் வாட்ட கத்திக்கிட்டே இருங்கன்னு சொல்லி இந்த குவாரிக்காரங்க பூராமே துட்டை கொடுத்தோம் வாங்கி வச்சுக்கிட்டு பூரா பேருமே நீங்கள் வாட்டில் இருந்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் என்ன செய்யலாம் சொல்லுங்கள். நீங்களா ஒரு முடிவு சொல்லுங்கள். இல்லை நாங்கள் உங்களுக்கெல்லாம் நாங்கள் போராட மாட்டோம், எதுவுமே பண்ண மாட்டோம், நீங்களாம் பூரா சாங்கன்னு சொல்லுங்கள். இல்லை நாங்களே பூரா செத்துறோம் கூட. இவங்க எங்களோட இது உங்களுக்கு வேணாமா?
அக்கா போதுக்கா, ஓகேக்கா.
ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க நீங்கள்?
இன்னொருத்தவங்க பேசு.
எங்கே இருந்து அது ஒரு அருது?
அக்கா நீங்கள் பேசுங்க.